வணக்கம் இன்னைக்கு இந்த தேசம் மிகப்பெரிய ஒரு சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது ஏற்கனவே இது குறித்து பல கட்டங்களாக பல அரசியல் தலைவர்கள் பல சமூக ஆர்வலர்கள் நிறைய பேசிட்டாங்க போராட்டங்கள் தொடர்ச்சியாக பண்ணிக்கொண்டு வருகிறார்கள் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த இந்து தமிழர் பேரவை அந்த அமைப்பிலிருந்து மக்கள் உரிமை இயக்கம் என்று மாற்றம் செய்து தேச நலன் மக்கள் நலன் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இந்த பாசிச பாஜக அரசுக்கு ஒரு முடிவு கட்ட நாங்கள் களத்திலே நிற்கிறோம் தமிழகம் முழுவதும் நம்முடைய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையின்படி இந்த தேர்தலில் யாரை நாங்கள் ஆதரிப்பது எலக்ட்ரோல் பாண்ட் மோசடி குறித்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் முறையாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும் அந்த நன்கொடை என்கிற பெயரிலே பாஜக அரசு பெற்ற பதினான்காயிரம் கோடி ரூபாய் அது மட்டுமல்ல சிஏஜி ஊழல் மூலமாக ஏழு லட்சம் கோடி ரூபாய் பாஜக அரசு மோசடி செய்திருக்கிறது இந்த குற்றப்பின்ன பின்னணியில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் எத்தனை தொழிலதிபர்கள் குழுவில் அதிலே இணைந்திருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்களோடு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகளிடம் சந்தித்து ஒரு மனு ஒன்றை அளிக்க இருக்கிறோம் தவறு செய்தவர்கள் யாரா இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் சட்டத்தின் முன்பாக கொண்டு வரப்பட வேண்டும் என்று மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய நோக்கம் இதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் மோடி அரசு ஒழிக்கப்பட வேண்டும் அல்லது மோடி அரசு ஆட்சி அமைத்தால் மோடி அரசு மக்கள் நலையில் அக்கறை செலுத்த வேண்டும் இந்த ரெண்டு நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு மோடியா எங்களுக்கு எதிரி கிடையாது காங்கிரஸ் எங்களுக்கு எதிரி கிடையாது திமுக எதிரி கிடையாது எந்த கட்சியும் எந்த கட்சி ஆட்சிக்கு அமைந்தாலும் சரி மக்கள் நலனை அக்கறை செலுத்துவது கிடையாது அந்த அக்கறை செலுத்தாத ஆட்சியை அகற்றுவதில் மக்களின் உரிமை உறுதியாக செயல்படும் என்பதை இந்த பத்திரிகை அவர்கள் சந்திப்பு வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டாவது விஷயம் இவிஎம் என்பது மிகப்பெரிய மோசடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவிஎம் மோசடி மூலமாக அநேக பாஜக ஜெயித்தது அம்பலமாக உடனே எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய வெப்சைட்ல இருந்து அந்த டேட்டாவெல்லாம் எடுத்துட்டாங்க பல வழக்குகள் நிலவில் இருக்கிறது இந்த செய்ய முடியும் என்று பல வல்லுநர்களால் நிரூபிக்கப்பட்டாலும் மத்திய அரசானது துரிதமாக இந்த தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன இரண்டாவது விஷயம்னா ஒண்ணு இந்த எலக்ட்ரோல் பாண்டு என்று அவங்க தப்பிக்கிறதுக்காக எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறார்கள் இரண்டாவது இவிஎம் தடை செய்ய வேண்டும் என்று வட மாநிலங்களில் மிகப்பெரிய கொந்தளிப்பு மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை மீதுலாத்துல இருந்து மூடி மறைத்துக் கொண்டிருக்க தென் தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அது சரியாவே தெரியிறது கிடையாது வட மாநிலங்களில் போனீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பனைகள் இந்த ஈவிஎம் பேன் செய்ய வேண்டும் தடை செய்ய வேண்டும் மீண்டும் வாக்காள ஒப்பு சீட்டு கொண்டு வர வேண்டும் பேலட் பேப்பர் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் போராடி இருக்காங்க எஸ்பெஷியலி பாத்தீங்கன்னா இந்த குஜராத்திலேயே இந்த போராட்டம் அதிக அளவில் நடக்கிறது விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது ஒரு பக்கம் இவிஎம் போராட்டம் நடக்கிறது ஒரு பக்கம் எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக இந்த தேசத்தை சூறையாடி இருக்கிறார்கள் நன்கொடை என்கிற பெயரில் இந்த தேசத்தில ஏகப்பட்ட பணம் பல அரசியல் கட்சிகளுக்கு பரிமாறப்பட்டிருக்கிறது இருக்கிறது இந்த நன்கொடை மூலமாக அந்த நிர்வாகிகள் பெற்ற ஆதாயங்கள் என்ன யாருமே ஒருத்தர் சும்மா வந்து நன்கொடை கொடுக்க மாட்டாங்க அந்த நன்கொடை கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும் ஒரு பிசினஸ் ஒரு பார்த்தது பாத்தீங்கன்னா வேதாந்தா நானூறு கோடி ரூபாய் பிஜேபிக்கு எலக்ட்ரல் பாண்டா கொடுத்துருக்காங்க மாற்று நாற்று மாற்ற ஆயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் வந்து பிஜேபிக்கு நன்கொடையா கொடுத்துருக்காங்க மிகப்பெரிய ஸ்கேம்ல மாற்றின மாற்றின் அவருடைய அவருடைய சொந்தக்கார போய் பாஜக இழந்தவரை அவர் கொடுக்க மாற்றிட்ட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் யார் வீட்டு போனோம் எந்தெந்த பணம் அவளை பணம் அவருக்கு எந்த வருது இதெல்லாம் வந்து வெளிப்படையாக எஸ்பிஐ அறிவிக்க வேண்டும் அது சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டு இருக்கிறது நாலு வருது டைம் கொடுத்திருக்காங்க நாளைக்கு ஈவினிங் வந்து எல்லாத்தையும் வரிசையில் சீரியல் நம்பர் பிரகாரம் அறிவிக்க வேண்டும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் வந்து எஸ்பிஐக்கு உத்தரவு போட்டிருக்காங்க நாளை வரை நாங்கள் பொறுத்து வந்து பார்ப்போம் நாளை அது அறிவிக்கவில்லை என்றால் அதற்கான முன்னெச்சரிக்கை போராட்டங்கள் நிச்சயமாக மக்கள் உரிமை தொடர்ந்து செய்யும் யூவிஎம் தடை செய்வதில் அது மிக உறுதியா இருக்கும் யூவிஎம் மோசடி நிச்சயமாக நடைபெறும் எப்படியாக கூட வந்து இந்த முறை ஈவிஎம் மோசடி மூலமாக மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்துவிடலாம் என்று நினைக்கிறார்கள் வடமழையில போயினா பிஜேபிக்கு எதிர்ப்படைகள் அதிகமாக தான் இருக்கு ஆனா இதேதான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலும் பிஜேபி எதிர்பார்கள் இருந்தாலும் வாங்க பார்த்தீங்கன்னா அதிகமா மெஜாரிட்டில வராங்க எப்படி வந்தாலும் எங்களுக்கே தெரியல வேற ஒரு ஒரு எம்எல்ஏ சொல்றாரு என்னோட ஓட்டே எனக்கு இது என் ஃபேமிலி எனக்கு வீட்டு போடல என் மறைமு ஓட்டு போடல ஆனா பட் எனக்கு என்னோட ஓட்டு நான் ஓட்டே எனக்கு போலீவா இருக்கு என் ஓட்டா இல்லைன்ற இது போல ஒரு நாடகங்கள்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேதியிலே அரங்கேறின்றது இந்த அதே நாடகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அரங்கேறக்கூடாது மோசடிகள் நடைபெறக்கூடாது என்பதற்காகத்தான் இந்தியனு சொல்லிட்டு நாங்கள் வந்து வலிமையா வெளியிருக்கிறோம் இதுக்குரிய ஒரு பெடிஷனை வந்து நாங்க மாநில குடியரசு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் மாநில உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கும் நேரில் சென்று வழங்க இருக்கிறோம் இந்த ஈவியலை தடை செய்யாவிட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து நடத்துவோம் என்பது இதில் வாயிலாக சார் ஈவிஎம் தொடர்பாக ஏற்கனவே நிறைய வழக்குகள் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க இன்னொன்னு தேர்தல் ஆணையம் வந்து ஈவிஎம் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சவாலை விடுறாங்க ஆனா யாரும் அதனுடைய தவறுகள் இருக்குன்னா அதை ஹேக் பண்ண முடியும் செஞ்சு காமிக்க மாட்டேங்களே வெறும் குற்றச்சாட்டுகள் பத்தொன்பது ரூபா வைக்கப்படுகிறதே தவிர பாஜகவை எதிர்க்கும் பேர்ல நீங்க ஈவிஎம் மிஷின் செய்திருக்கிறீங்களா ஒரே சித்தரியா சொல்லுறேன் உங்களுக்கு பாஜக எதிர்ப்பது எங்கள் நோக்கம் அல்ல பாஜக நேர்மையாள அரசியல் கட்சியா இருந்தால் வாக்குச்சும் இருக்குவாள் இதே காங்கிரஸ் ஆட்சியின் காலத்திலும் பயன்படுத்தப்பட்டது இரண்டாயிரத்தி நாலுல பயன்படுத்தது இரண்டாயிரத்தி பயன்படுத்தது அப்பலாம் வந்து எந்தவிதமான சந்தேகங்களும் யாரும் எழுப்பப்படவில்லை இப்போது குறிப்பிட்டு சொல்லி வச்ச மாதிரி எல்லா திசைகளிலிருந்தும் ஒரு சிலரால் இந்த கருத்துக்கள் உருவாக்கிறது எதிர்க்கக்கூடிய நபர்ல தான் இருக்காங்க பின்னணி அரசியலாக தான் தெரிகிறது தவிர உண்மையால் மக்கள் நலனாக இருக்குன்னு தெரியல நிச்சயமாக மக்கள் உங்களுடைய புரிதல் தவறான ஒரு புரிதல் இந்த ஹேக் செய்யும்போது பல வல்ல நிரூபிச்சிருக்காங்க அந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணி காட்ட முடியும் அதை ஏற்றுக்கொள்ள முடியும் இது பாதுகாப்பானது பட்டனை பண்ணீங்கன்னா நீங்க யாருக்கு போற அந்த டைம் செகண்ட் காட்டும் அதுக்கப்புறம் உள்ள போகும்போது உள்ள ஹேக் பண்ண முடியும் உங்களுக்கு

டிஜிட்டல் மூலமான ஒரு இடத்துல நீங்க ஒரே கட்டமா தேர்தல் நடத்து சொல்றோம் நாங்க வரவேற்கிறோம் காங்கிரஸ் நாங்க வரவேற்கிறோம் யார் மக்கள் நலந்து அக்கறை செலுத்துகிறார்களோ யார் சமூக நலந்து அக்கறை செலுத்துகிறார்களோ ஒரு தனிநபனுக்கு சமூக நீதி நடத்தப்பட்ட அந்த இடத்துல அந்த ஆட்சியாளரை கொண்டளிக்கிறார்களோ அவருக்காக நீதியை பெற்று தருகிறார்களோ அதுதான் மக்கள் ஆட்சி

திருவண்ணாமலை நடந்த பிரச்சனைகளை பத்தி நாம பேச மாட்டோம் தமிழ்நாட்டுல நடந்த பிரச்சனை பேச மாட்டோம் மணிப்பூர் கலவரத்தை பத்தி பேசுறோம் கல்கத்தால நடந்த கலவரத்தை பத்தி பேச மாட்டோம் நீங்க நடந்துட்டு இருக்க கலவரத்தை பத்தி பேச மாட்டோம் மக்கள் நல நிகழ்ந்த கூடியவர்கள் ஏன் இந்த பாரபட்சத்தை பார்க்குறீங்க பாரபட்சம் தாக்கல இப்பல சொதல்ல அது திமுக அரசா இருக்கட்டும் தமிழகத்துல எந்த அதிமுக அரசாக இருக்கட்டும் ஜோடி அரசாங்கமாக இருக்கட்டும் யார் எந்த ஆட்சி நடந்தாலும் தவறு என்றால் தவறு தான் நகர் சுட்டி காட்டுவோம் எங்களுக்கு பாரபட்சமே கிடையாது இது மக்கள் உரிமைக்கும் சோசியல் ஜஸ்டிஸ் தனி மனித உரிமையை நிலைநாட்டுவங்க எங்களுடைய குறிக்கோள் நீங்க மற்ற அரசு அமைப்புகளை போல எங்களை நீங்க கோத்துடாதீங்க நாங்க ஒரே விஷயம் சொல்லுவோம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை தான் குறைந்து கொடுப்போம் ஒரு பிரச்சனை குறைந்து கொடுப்போம் விவசாய பிரச்சனை குறைந்து கொடுப்போம் நீங்க விவசாயம் ஏன்னு சொல்லுங்க ஏன் என்ன பிரச்சனை இருக்கு ஏன் விவசாயம் சந்திக்கிட்டு நீங்க மறுக்கிறீங்க விவசாய மக்களை ரொம்ப அக்கறை சொல்லிட்டு கிசான் திட்டம் இன்னமே திட்டம் சொல்றீங்க என்ன போய் மக்களுக்கு விவசாயிகளுக்கு எது சென்றடைந்தது ஒரே நோக்கம் இல்ல இந்த பாரதி சனாதன தர்மமாக கொண்டு வரணும் பிராமணனுக்கு அதிமையாக உங்களுடைய ஆட்சி நோக்கம் வேற எதுவுமே நோக்கம் இல்ல இந்த நோக்கம் மக்கள் இந்த தேசத்தை வளர்சாக்க வேண்டும் ஒரு தனி நடைபோட பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் இந்த விஷயங்கள்லாம் இங்கே நடக்காது ஒரு நடிகரை பார்க்க நேரம் இருக்கிற

ஆட்சியாளர்கள் என்றால் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் மக்கள் ஒரே விஷயம் என்ன சனாதனத்தை கொண்டு போக வேண்டும் சமஸ்கிருதத்தை கொண்டு போகணும் பிராமணுக்கு நம்ம அதிர்மையாக இருக்கணும் எந்தது மட்டும்தான் இருக்கு இது நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் நாங்க போராடுவோம் எனக்கு நோக்கம் அஜெண்டாவது

கஸ்டமர்ஸ் மேலே வெளியே வரணும் ஏர்போட்டில் இருந்தால் ஏர்பார்ட்ட்டர் கஸ்டமர்ஸில் நீங்கள் வெளியே வரணும் எந்த அத்தாரெட்டி யாருக்கிட்ட இருக்கு ஸ்டேட் ஸ்டேட் போலீஸ் போய்ட்டு ஏர்போர்ட் அத்தாரட்டி உள்ள நடைய முடியுமா ரோட்டில் வந்து நிறைய முடியுமா நான் தப்பு சொல்லலை உள்ளே இருக்கிற பிரச்சனைகள் ஸ்டேட் போலீஸ் கவனிக்கும் தருத்தா இப்போ இங்கே தடை செய்வதற்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறீங்க இன்னொரு இடம் நிச்சயமாக அவங்களோட சூட்டை வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ண போறோம் ப்ரெசிடெண்ட்டாக பார்க்க போறோம் இதுக்கும் இதுக்காக கிடைக்கலாம் நிச்சயமாக களத்தில் இறங்கி போராட்டத்தை நடத்தணும் நன்றி வேற வேலைக்கு